மட்டும் பார்த்தீங்கன்னா நாகச்சோலையில நிற்கிறோம். இந்த பிளேஸுக்கு எவ்வளத்துக்கு வரணும்னு சரியா லொக்கேஷன் சொல்லி பார்த்தா கும்புருட்டியை தாண்டி கும்புருட்டில இருந்து நாவச்சோலை வந்து நாவச்சோலையில இருந்து ஒரு கொஞ்ச தூரம் கழிச்சோடனே இந்த இடம் இருக்கு. இதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாம பார்க்கலாம். வேண்டாம், ஒரு நல்ல ஒரு இடம். இது பேர் வந்து தேவிகள். இது என்னன்னு சொல்றேன், இந்த வியூ வந்து நல்ல ஒரு சின்ன பிள்ளைகளுக்கோ இல்லை பெரியாளுக்கோ பார்க்கறதுக்கு நல்ல இடம். ஆனால் சின்ன பிள்ளைகள் வந்து பார்க்கறதுக்கு ஆனால் சரியான இடம் வந்து தனியாக வந்து பார்க்கறதுக்கு சரியான இடம் இல்லை. தாய்மாரோ இல்லை அப்பா மாரோ கூட்டி வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இதை சொல்லலாம். ஆனால் என்ன சொல்றேன், இந்த மீன்கள் பார்க்கறது இப்போ புறாமலை போய் பார்க்கணுமென்ற ஒரு அவசியம் இல்லை. பட் அந்த நீச்சல் அப்படியான இடங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான இடமே இந்த இடம் தான். இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும்னா எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ இதுல இருந்து நாங்கள் அந்த மலைக்கு தான் போக போகிறோம். அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் எடுத்து கொண்டிருக்காங்க. மற்ற அந்த ஸ்விம் பண்ணி இந்த மீன் பிடிக்கிற இதெல்லாம் பார்த்து கொள்ளலாம். அப்படிதான் சார், நீங்களும் காய்க்கணும் என்ன, நீங்கள் காய்க்கிறீங்களே இல்லை? சரி சரி, அப்போ அங்கே போவோமே. ரைட், வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், சட்டப்படி ஏரியா
யா.
வாங்க சார். என்ன நீங்கள் வீடியோக்குள்ளே வாரீங்களே இல்லை, இப்போ ஓடி திருறீங்க பயத்தில்.
பயமா கொஞ்சம் கன நாள் தானே வந்து கொஞ்சம் உசுப்பு கூடிச்சு.
இந்த விழுந்து ஒழும்பும் வரைக்கும் அந்த நிம்மதி இருக்காதானே.
உஷார். ஓ, நிம்மதி இருக்காது. என்ன அந்த கல்லு வழியை பாஞ்சு பாஞ்சு பாஞ்சு.
ஓ அம்மா, பயமா கிடக்கு.
இப்ப நீங்க சுத்துற கல் தான் இப்ப எனக்கு டவுட்டா இருக்கு.
பயம் என்ன விழுந்தா அவ்வளோதான்.
விழுந்தா மண்டை கிண்ட ஒரு எனக்கு லைசன்ஸும் இல்ல.
வீட்டை பரவாயில்ல, லைசன்ஸ் தேவையில்லை. எமர்ஜென்சி என்ன லைசன்ஸ் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டான். சரி,
எந்த பேரை சொல்லுங்க, விட்டுருவானு உள்ள.
நீங்க ஜனாதிபதி மகன் தானே.
தெரியுதா என்ன?
ஜனாதிபதிக்கு ஓ மிச்சத்தை காட்டுவோம்.
அப்படி அங்கால போயிட்டு காட்டுவோமனே. ரைட், இந்த பாருங்க, இதான் கலர் பீஸ்.
எங்களுக்கு தெரிஞ்ச கலர் பீஸ். உங்களுக்கு பேர் தெரிஞ்சா அதில் நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஆனா இது பிடிக்கல, அதனால பிடிச்சி கொண்டு போனா வெளியில அரசாங்கத்திட்ட ஃபைன் கட்ட வேண்டி வரும் பொலிசுக்கு.
ஃபைனா தூக்கி கொண்டு போய் வச்சாலும் வச்சிருவாங்க.
ஆனா நல்ல வடிவம், அந்த நீல கலர் நல்லா இருக்கு.
நீல கலரும் நல்லா இருக்கு. எனக்கு பிடிச்சதுலயே அந்த மஞ்சள் கலர், மஞ்சளும் கருப்பும் சேர்ந்துதான் வடிவா இருக்கு.
இந்த இருக்கு. ஆனா அங்கால ஒரு டீம் ஒன்று நிக்கிதுன்னு நேக்கிறேன்.
மீன் பிடிக்கிறாங்க போல, நாங்க போய் பார்ப்போம்.
மீன் பிடிக்கிறாங்க போலதான் கிடக்கு. வாங்க அப்படியே போய் அதையும் பார்ப்போம்.
கவாட்டி எப்படி இருக்கு? வடிவா இருக்குல்ல?
நிறைய பேருக்கு தெரியாத இடம் தானே சார்.
ஓ என்ன
இது அடுத்த புது வகையான மீன் வந்து
எனக்கு பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. ஏன்னா இந்த நண்டை தான் மிஸ் பண்றேனேண்டு.
இந்த இதான் இந்த புது வகையான மீன், நீல கலர்.
நல்லா இருக்கு மீன்.
சி டேரு,
கட்டாயம் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு காட்டக்கூடிய ஒரு இடம் கொண்டா இது ஒன்றுதான். ஆனா இது நிறைய பேருக்கு தெரியாது.
நிறைய பேருக்கு தெரியாது, கொஞ்சம் ஆபத்தான ஏரியா.
ஆபத்தான ஏரியா.
அதான் உண்டு. ஏன்னா சின்ன பிள்ளைகள் காட்டலாம், பெற்றோரோட சின்ன பிள்ளைகளை கூட்டி வந்து காட்டினாங்கன்னா பிரச்சனை இல்லை.
தனியா வந்து காட்டினா தான் சிக்கல்.
சில பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கலாம், தேவி கல்லண்டான்னு.
சில பேருக்கு தெரியாது.
ஓ டேரு, நான் மிஸ் பண்ணிட்டேன் டேரு.
என்னது
சி கடைசி ஒரு அத்தாங்க கித்தாங்க அது கொண்டு வந்து நண்டை குத்தி வீட்டை கொண்டு போயிருக்கலாம்.
குத்துறது வெட்டுறது கொத்துறதுலாம் இல்லை. இது இயற்கை வளங்களை பாதுகாப்பு மட்டும் ஒரு இது இல்லை.
நண்டை சி
அது வெட்டுவோம் கொத்துவோம்.
சாப்பிடுவோம் தான், சாப்பாடு தான் முக்கியம், அதுக்கப்புறம் மிச்சம் இல்லை.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுகள் தான் நல்ல மீன்.
மீன் இதெல்லாம் அடியில இருக்கிறது பரவாயில்ல, தேவைக்கலன்றா இங்க முன்னுக்கு இருக்கு,
மேலே ஏடா இஞ்சால ஆக்கள் நடமாட்டம் இல்லாதபடியா மேலே தெரியுது.
மேல தெரியுது. ஏன்னா நான் அன்று டைவிங் செய்யும் போது தானே இதை பார்த்தேன் நான், இந்த மீன் முதல் தரம்.
அது இப்போ கல்லுக்குள்ள மறைஞ்சிட்டு
அது ஏஞ்சல் பீஸ்ன்னு சொல்லுவாங்க சில வேலையில, எனக்கு சுவரா பேர் தெரியல.
இந்த அதுல ஒரு டீம் நிக்குது, உங்களுக்கு தெரியுமோ தெரியல
அவங்க மீன் தான் பிடிக்கிறாங்க.
போல கிடக்கு.
ஏன்னா அவங்களோட சம்பந்தம் அதுல இருந்தது.
இந்த இருக்கு இதுல
இந்த வெளியே வந்து இந்த மீன் இப்போ ஒழுங்கு பாருங்க மீன்.
இந்த பாருங்க ஓடுது. என்ன வடிவானே,
அந்த மீன் மேல வால் மாதிரி ஒன்று இருக்குல்ல நீட்டா, அதை பிடிச்சிங்கன்னா மீன் நின்று செத்தே போயிடும். அது இல்லாட்டி
எவ்வளவு வடிவா இருக்கு. ஆமா,
கவனம், நீங்க மீனை பார்த்து கீழே விழுந்துடாதீங்க.
ஒருக்கா தானே விழுந்தா மீனை பார்த்துட்டு வரலாமே.
நீங்க விழுறக்கானா போனும்ல சேர்ந்து விழ போகுது.
அது சரி,
நீங்க விழுந்தவங்களே யார் கணக்கு எடுக்கிறேன்? எங்களுக்கு ஃபோன் தான் முக்கியம். அதை வச்சா நாங்க வீடியோவே எடுக்கிறோம்.
அது இல்லாட்டி வாழ்க்கை இல்லாம எனக்கு
வாழ்க்கையில் எப்படி சொல்லலாம், கல்யாணம் கட்டினாக்களுக்கு பொஞ்சாதி மாதிரி எங்களுக்கு ஃபோன்.
போனா அது சரி. என்ன விடண்டாப்பா, சட்டை வெளியிட மாதிரி இருக்கு. நல்லா தண்ணியெல்லாம் கிளியர்னே.
இதே ஓ இன்னும் கொஞ்சம் லேட்டா வருவீங்களா அப்படின்னா தண்ணி எல்லாம் இன்னும் பத்தி போயிடும். அந்த பிறகு நீங்க நடந்து போகலாம்.
அதாங்க இருந்தா பிடிக்கலாம் அவனே.
ஓ வடி
சரண், அப்படி இருந்தீங்கன்னா ஒரு வீடியோ நான் அடிச்சு போட்டு போகணும்.
நீங்க போட்டோ அடிப்போம்.
போட்டோ அடிப்புமா இன்றைக்கு அதை ஓம் படுங்கிறேன்.
சரி சரி, போட்டோ அடிப்போம்.
என்ன ஒரு வியூ, ஆஹா. ஆனா இங்கெல்லாம் காடனே, இதுவும் துப்புராக்கிறது தான் நடந்தாது.
நீங்க காட்டழிக்க பாக்குறீங்க பாத்தீங்களா? நானாச்சும் சாப்பிடத்தான் வலிக்கிட்டேன் நோயிரு.
காட்டடிச்சா அந்த காடை துப்புராக்கிறதுக்கு ஒரு பையனுக்காண்டி அழிக்கலாம்.
ஒரு 12
இந்த இதுக்குள்ளதான் மீன் எடுக்கிறாங்க போல. என்ன சார்
மீன் எடுக்கிறாங்க போல, இல்ல மீன் எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
எடுக்கிறாங்கண்ணே?
இப்படி ஒரு காலம் நான் திரியணும்னு ஆசைப்பட்டேன். நான்
இப்ப எல்லாம் விட்டுட்டீங்க. இந்த இது இறைக்காக காத்து நிற்கும் ஒரு பறவை.
பறவை, அந்த பறவையோட பேர் தெரியா.
என்ன பறவைன்றெல்லாம் தெரியா? தெரிஞ்சாங்க கவனம் பண்ணுங்க.
உங்களை நான் தள்ளி விடையாடே சார்.
ஏன் சாவு கொள்றது?
நீங்க உங்களுக்கு நீச்சல் வீரரே நீங்க பெரிய.
அங்க இருந்து இங்க வந்திருக்கோமேடா.
ஓ ஐ வெள்ளைக்காரன். என்ன இந்த வெள்ளைக்காரன் நாங்க எங்கேயோ கண்டுனாங்களோ?
ஓ, அங்க இருந்து இங்க ஆனா வந்திருக்கோம்.
ஆஹா, நாங்க நிலாவளி மலையில ஏறுவோமா?
சூப்பர் இடம். இந்த மலையில வேறு பாருங்க.
மலையில நேரம் ஆரம்பிக்கலையே, இப்பதான் நாங்க ஸ்டார்ட் மலைக்கு போக போறோம்.
இப்பதான் ஸ்டார்ட். இப்பதான் ஸ்டார்ட்.
இந்தா இருக்கு பாருங்க, அங்க பாருங்க, அதுல கல்வெட்டெல்லாம் இருக்கு மலையில. அது உங்களுக்கு விளங்குதோ இல்லையோ தெரியும்.
விளங்குற மாதிரி நாங்க எடுப்போமே.
எடுங்களே, அங்கே கல்வெட்டெல்லாம் இருக்கு அதுல.
இந்த விளங்குதா? நாங்களும் இப்ப அதுல ஒரு சின்னத்தை பதிச்சிட்டு வருவோமே.
பதிச்சிட்டா போச்சு.
சேனல் நேம் is பதிப்போம்.
நான் சோபி பிறகிருக்கேனே, சோபி
வேணாம்.
இந்தா இருக்கு.
அப்படியே
இங்க ஒரு பாய் மீன்.
இதுகள் தான் அப்படியே மீன் கும்பல்.
இந்தா பாருங்க, மீனை பாருங்க, நான் கலக்கி விடுறேன்.
பாத்தீங்களா? அதுல இருந்த மீனே காணல.
மீனை காணலே உங்களுக்கு நிலம் விளங்கலையா மீன் இருக்கிறதுனால.
நிலம், இந்த நிலத்துக்கும் மீனுக்கும் விளங்காதுடா.
அதான் உண்மை.
ஏண்டா ரெண்டும் ஒரே கலர் மாதிரி தான் இருக்கு.
அவ்வளவும் அதுல இருக்கிற அவ்வளவுமே மீன்.
ஆஹா, இன்னொரு பிளேஸ்.
இங்கே அவ்வளவு மீன் இதுல இருக்கிற இப்படியே மீன், குஞ்சு மீன்.
ஒரு கும்பல் என்னடா
மீன் குட்டி என்று சொல்றதா குஞ்சுன்னு சொல்றதா என்னன்றே தெரியும்.
என்னன்றே தெரியல. ஆனா இதுதான் அந்த மலை.
அந்த மலை இருப்ப மலையில ஏற போறேர். இவர் தான் பெஸ்டா ஏறணுமான்ட்டு போறேர். ஆனா இவருக்கு முன்னு கணக்க பேர் பதிச்சுட்டாங்க கால் தடம். ஆனா பிரச்சனை இல்லை.
நாங்க எங்கேயும் பதிப்போமே.
இவர் இப்ப என்னோட வந்தனால இவர் பெஸ்ட் தானே பதிக்கணும் அப்படிங்க எப்படி அவசர அவசரப்பட்டு போறேருன்னு பாருங்க. இங்க ஒரு குட்டி மலையில ஏறிட்டு ஏறி இந்த மாதிரி பெருசா சாதனை ஏதோ செஞ்ச ஒரு மாதிரி இங்க பாருங்க இவர் நிக்கிறீர்.
அது ஏற்கனவே பெரிய விஷயம்.
ஏன்னா இவர் கோணசோயில இருந்தாலும் ஏற மாட்டேர். இவரும் பாஞ்சி திரியிறே.
விழுந்தா மண்டை கிண்டையில இருறாப்பா,
மண்டையா ஒண்ணுமே இருக்காது.
ஆளே இருக்காது போல அங்கட.
ஓ ஆ
கால் தடத்தை பதிக்கிறடா வந்துட்டு.
இந்தா பாருங்க இவர் எப்படி நிக்கிறீர், சாதிச்ச ஒரு மாதிரி. இங்க இருந்து பார்த்தா புறாமலை தெரியும். எங்க இங்க ஒரு டூரிஸ்ட் ஒரு ஆள் வந்து அவரை காணவே இல்லை. அந்த விலங்கு பாருங்க புறாமலை.
புறாமலையில பின்பக்கம் இதா?
இதுதான் புறாமலையின் பின்பக்கம். இதா பாருங்க இவர் ஏறி போறாரு அந்த கல்லுக்கு மேல. கவனம்.
ஓண்டா என்ன பயன்டா?
இங்கே இந்த குகையை காட்டுல பாத்தீங்களா? நீங்க அங்க போறீங்க, இதுக்குள்ள ஒரு குகை இருக்கே, பாக்கலையா?
எந்த குகை? இல்லையே, எனக்கு குகை இருக்குன்றது தான் தெரியும்.
இதா பாருங்க, குகை மாதிரி தான் இதுவும்.
உள்ள போலாமா?
நான் உள்ளே ஏறி இருப்பேன். இதுக்குள்ள கல்லெல்லாம் இல்லை, இப்ப அங்க கல்லெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. நான் முதல் தரம் வரும்போது கல்லே இல்லை, வடிவ ஒரு ஆள் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி வசதி இருந்துச்சு.
எனக்கு இது இல்லைங்க.
உங்களுக்கு நீங்க சமைச்சு சாப்பிடுறதுக்கு தான்.
தள்ளுங்க, இஞ்சால வாங்கல நாங்களே.
நீங்க போங்க, என்ன போங்க.
மழை சரிஞ்சிடாது.
சீ, அசைச்சாலும் அசையாது, இராவணன் வெட்டு மாதிரி இது.
அம்மா கிடக்கு என்ன விடண்டா இது.
இங்கே அவர் போய் குந்தி பார்க்கணுமா அப்படியே போற இருந்து பாக்குறதுக்கு.
ஆபா
இங்க பாருங்க, அவர் எவ்வளவு ஒரு ஆனந்தம் இந்த கரடி முஞ்சனுக்கு.
அந்த நிக்கிறான் வெள்ளைக்காரன்.
ஆஹா, இருங்க நான் அவரை காட்டுவோம். அவர் டைவிங் சரி.
அவன் இருக்கு, அவன்கிட்ட மூளையா பத்தியா என்னம்மா உள்ள போயிட்டான்.
ஏ அவர் காசு கொடுத்து பார்க்காம இலவசமா பார்க்கறதுக்கு வந்துட்டாரு. அவர் டைவர்ஸ் போல அவர் சரியான.
சரண் அப்படி எஞ்சால திருப்பி ஒரு போட்டோ எடுத்தீங்கன்னா வந்த ஞாபகம் இருக்கு.
இங்கே அவர் குந்திட்டு இருக்கார்.
விழுந்தா அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, அவர் குகைக்குள்ளதான் குந்து ஏறாம்னு குந்திட்டு இருக்கார்.
நல்ல என்னன்றா வந்தேன்.
குகையை பார்த்தாச்சு, இவர் ஏற போறார்.
இப்ப எங்கட கால் தான் பைக்கிறதுக்கு ஒரு ஆயுதம் இல்லை.
பதிப்பம் என்ன அவசரம்?
இருங்க இருங்க, நான் எடுத்து போன வாங்குறேன், நீங்க வாங்க தாங்க.
நாங்க போன வாங்க சுத்தி பார்த்து ஏறணும்.
தலைவர் is கம்மி பிஜே தான் போடுங்க.
ஆஹா, எவ்வளவு நல்லா இருக்கு.
என்ன ஒரு
என்ன ஒரு ஆனந்தம் இந்த கரடி மூஞ்சனுக்கு.
மேல் உச்சியில நிக்கிறோம் இப்ப.
ஜாலி. சூழலை பாதுகாப்போம்.
ஓ இதான் இப்படிதான் இருக்கு மேல் வியூ. ஒரு டேஸ்ட்.
குதிச்சு பார்ப்போமா? ஜாலி.
சும்மா என்ன பயண்டா.
பயமா என் அகராதியில எனக்கு இல்லவே இல்லையே.
எங்கடா ஏராதியில இருக்கு, எங்கடா ஏராதியில இருக்கு.
எனக்கு பயமா இல்லவே இல்லை.
இதா பாருங்க, இந்தா நிக்கிறான். ஒரு பயம் கியம் ஒன்றுமே இல்லை. எங்க இந்தா இதுல ஒரு போட் நிக்குது பாருங்க. அப்படி
அது வல்லம்.
இதுல ஒரு பள்ளம். அப்படியே பாத்தீங்கன்னா இதுல ஒரு ஆக்கள் தெரியும் பாருங்க ரெண்டு பேர்.
அப்படியே ரெண்டு பேர் தெரியுறாங்க. அதுக்கு அப்படி அங்கால போனா போட் நிக்குது. ஆனாம்மா அது எந்த இடமா இருக்கலாம்? இரகண்டியா இருக்கலாம் அந்த இடம். இல்ல இல்ல, கும்புருட்டி, கும்புருட்டி, இரகண்டில கும்புருட்டி போட். உங்களோட ஃப்ரெண்ட் இருக்கே சிபி, அவர் இடம் தான்.
ஓ
உப்பு பாத்தீங்களா? கல்லு வழியா உப்பு படிஞ்சு போயிருக்கு.
இப்படிதான் கல்லுல உப்பு படிக்கும்.
மேல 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 இருக்கு. மேல வழியா அழகா தெரியுது.
இதான் உப்பு படிஞ்சிருக்கு.
இங்கே பள்ளி காட்டியா இந்தா பாருங்க உப்பு. அம்மா அது கல்லு கட்டியாவே இருக்கு உப்பு. இங்கே உப்பு வாயில நக்கி பாருங்க.
அதையும் சாவு கொள்றதுதான் நிக்கிறான். வீட்டை வாங்கி வச்ச உப்பே சாப்பிடுறேன்.
அந்த உப்போட இந்த உப்பு நல்ல.
நல்ல மனை கெமிக்கல்ல தான்.
இது கெமிக்கல் இல்லாத கல்லுல படிஞ்சு. என்ன தலைவர் ஏறும்போது ஏறி நீங்க கட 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 கடண்டு
இறங்கும்போது தெரியும் தானே, ஸ்லோ மோஷன்.
பயம்
பயம்
அது இல்லாட்டி வாழ்க்கையில வாழையில அது
வாழ்க்கையில வாழையில இல்ல, இந்த இதுல வாழையில.
இதுல எல்லாம் கீழே விழுந்தா அடியோட சரி.
கால் தடம் பதிக்கிறதுக்கு காணுமா?
நீங்க கால் தரம் பதிச்சாங்க.
ரைட், பதிக்கிறதுக்கு ஏறிட்டோம்.
சரி சரி, நீங்க பதிங்க, எனக்கு வேணாம். ஆமா அடி அவர் பதிக்கிறீர். நாங்க அதை கொஞ்சம் கீழே இறங்கினா அவர் என்ன பதிக்கிறீர்னு எங்களுக்கு விளங்கும்.
இது பதிச்ச இடம் போல விளங்குது இல்லை.
பதிங்க பாப்போம். இந்தா அவர் பதிக்க பொறிக்கிட்டு ஆமா, அப்பனா நீங்க என்ன மேல இறங்கணும்.
சேனல் நேம்
சேனல் பேர் அடிக்கிறீங்க போல. ஆஹா, விலங்குலையே ஆறுது
you Nehru black.
வேறு பிளாக்கா உங்க சேனல் பேரு?
கால் தரத்தை பதிச்சிட்டேன்,
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டேன். என்ன பயமா இருக்கு, ஏற கூட உஷாரில் ஏறு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவர் எவ்வளவு தடுமாற்றங்கள் அவருக்கு.
வாழ்க்கையே தடுமாற்றதுனா இருக்கு.
ஆனா இப்படி ஃபன் அடிச்சு தெரியறத விட வேற ஃபன் இல்ல தெரியுமா? இதா வாங்க, இதால இறங்குங்க.
அது உண்மைதான். இதால இறங்கும், இதால இறங்கி அந்த ஸ்பாட்டுக்கு இறங்கலாம்.
சரி சரி, ஓகே ஓகே, நீங்க இறங்குங்க, இதால இறங்குங்க. இப்ப நாங்க வெள்ளைக்கார மாமா போற இடத்துக்கு போறோம். நாங்க அவர் எங்க ஊர்ல வெள்ளைக்கார மாமான்னு தான் சொல்லுவோம். அப்புறம் நீங்க கேட்டுறாங்க யாரு உங்க மாமா வந்து.
அது சிக்கல்.
ஓ
சரண் என்னவா அங்கால போயிட்டு வீடியோ எடுப்போமே. ஏன்னா ஃபோன் சேஃப்டி இல்லை.
ஆ ஓகே. ஓ இப்ப ஏறுற சேஃப்டி
ஏறி வாரு,
அப்பவே காட்டினான்.
அப்பவே காட்டினாலும் இப்போ வெளியே வாரு. Hi, I am fine.
hi
Yeah, இந்தா அவருக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துறியா? ஃபோட்டோ ஒன்று எடுத்து கொடுப்போம்.
எடுத்து கொடுப்போம். அவர் ஃபோன் தரப்படுறது போல. இல்லாட்டி அவர் டுவெல் அங்கே எடுத்து
உடுப்பு மாத்திரையே மாற்றிட்டோம், எடுப்போமா? இப்போ பார்த்தீங்கன்னா மாமாவோட உருவம் அவர் ஃபோட்டோ எங்களோட எடுக்காம அவரோட எடுத்து கொஞ்சம் காய்ச்சாச்சு.
எடுத்து கைஜாச்சி தப்பி கிப்பி.
தெரிஞ்ச இங்கிலீஷை வச்சு காய்ச்சிட்டோம். அவர் நிலாவில் இருந்தால் வந்தவரா நடந்து. அப்போ ஃபோட்டோலாம் எடுத்துட்டு கடைசியில் அந்த ஃபோட்டோலாம் நான் ஆட் பண்ணுறேன். அப்போ நாங்கள் வந்து காநேரம் கூட வழியாக ரைட் வீடியோ முடிப்போம்னு சொல்லி வலிக்கிட்டோம்.
பரவாயில்லையே, இன்றைக்கும் நீங்க இன்றைக்கு கொஞ்சம் நீங்களாவே முடிக்க வலிக்கிறீங்க வீடியோவை.
லேட் ஆகிருக்கு. டைம் சரிதானே?
டைம் சரி, ஏன்டா இதுக்கு மேல தண்ணி வத்திரும்.
நின்றா ஆள் செத்து போயிடுவான்.
ஓ இருக்கிற அடிக்கிற வெக்கைக்கு அப்புறம் நான் தண்ணிக்குள்ள குதிச்சிருவேன்.
அடிக்கிற வெக்கைக்கு இவர் குதிச்சு குளிப்பார், எனக்கு குளிக்க தெரியாது, நீச்சல் தெரியாது.
ஏன்டா அடிக்கிற வெக்கைக்கு எனக்கும் நீச்சல் மட்டும் எனக்கு என்ன தெரியுமா?
ஓகே சார், நான் இப்போ வீடியோ முடிப்போமா?
ஓம் ஓகே, அடுத்த வீடியோல உங்களை நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறோம்.
ரைட், சந்திக்கும் வரை டேரு பிளாக்ஸ்.
பாய்.